என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே, உமது கிருபை என்னை தாங்குகிறது. சங்கீதம் தொன்னூற்றி நான்கு பதினெட்டு. என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது ஆண்டவரே, உமது பேரன்பு என்னை தாங்கிற்று. திருப்பாடல்கள் தொன்னூற்றி நான்கு பதினெட்டு. When I said my foot is slipping, your love, O Lord, supported me. Psalm chapter ninety-four, verse eighteen. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறையியல் கல்லூரி விரிவுரையாளர் ஒருவரின் எழுபத்தி ஐந்து வயது நிரம்பிய மனைவி மிகவும் சுறுசுறுப்பானவர். கல்லூரிக்கு யாராவது புதிதாக வந்தால் அவர்களை முதலில் வரவேற்பவர் இவர்தான். இவருடைய சுகபலத்தின் காரணத்தை கேட்டபோது, மழையோ வெயிலோ ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட தூரம் அதிகாலையில் நடப்பேன், இந்த வயதிலும் என் சுறுசுறுப்பின் ரகசியம் இதுதான் என்றார். தேவனோடு நடத்தலும் இவ்விதமான அர்ப்பணிப்போடு கிரமமாக செய்யப்பட வேண்டிய ஒன்றாகும். நாம் அவரோடு எப்போதும் நடந்தால் நமது வாழ்வின் முடிவும் சரியாக முடியும். பலவிதமான குறுக்கு பாதைகளும் விசாலமான பாதைகளும் தாராளமாகவே திறந்து கிடக்கின்ற இக்காலத்தில் நாம் சரியான பாதையை தெரிவு செய்து நடக்க தேவனின் கரம் பற்றி அவரோடு நடப்பதே ஞானமான செயலாகும். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது காணப்படாமற் போனார். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். அதே போல் தேவனோடு நாமும் நடந்தால் தேவனோடு நாமும் சேருவோம். தேவனோடு நடக்கும் பாதை கடினமாய் தோன்றினாலும் அதிலும் தேவனும் நம்மோடு வருகிறார் என்ற சிந்தனையே நமக்கு பலன் தரும். மாறாக பாதை கடினம் என்றெண்ணி பக்க பாதையில் இறங்கினால் அது லெகுவாய் தெரிந்தாலும் நாம் தேவனை விட்டு பிரிந்து விட்டோம் என்பதுதான் உண்மை. நாளை அழிந்து போகின்ற இந்த சரீரம் சுகமாயிருக்க பல முயற்சிகளை கிரமமாக முன்னெடுக்கின்ற நாம் நித்திய தேவனோடு நித்திய வாழ்வில் பிரவேசிக்கும்படி இந்த உலக வாழ்விலே அவரோடு சேர்ந்து நடக்க என்ன முயற்சி எடுக்கிறோம்? பாதை கடினமாயினும் தேவன் நம்முடன் வரும்போது வேறென்ன வேண்டும்? ஜெபம். அன்பின் கர்த்தாவே, நீரே என் கரங்களை பற்றி கொள்ளும். உம்மோடு நடந்து செல்லும் போது பாதை கடினமாயினும் என்னை தூக்கி சுமந்து பாதுகாக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.